இந்துத்துவா என்றால் முஸ்லீம் வெறுப்பு, இந்துத்துவா என்றால் மசூதி இடிப்பு, இந்துத்துவா என்றால் கிறிஸ்தவ வெறுப்பு, இந்துத்துவா என்றால் இந்தியாவுக்கு புதிய அரசை, மதசார்புள்ள அரசை உருவாக்குவது.
இந்த ஆட்சி மீது சொல்லியிருக்கிறாரே ஒழிய அதெல்லாம் 100க்கு 100 உண்மை அல்ல. அதுதான் உண்மை.
ஐயா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும் மோடி பேசியிருக்காங்க. தேசிய ஜனநாயக ஆட்சி அமைக்கணும் என்று
என்ன சொல்றாரு காதுல?
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், 210 தொகுதியில ஜெயிக்கும் சொல்லி மோடி பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஜோசியம் சொல்லியிருக்கிறாரு.
5 ஆண்டுகளா நம்ம மக்களுக்கு செஞ்சுட்டு வர நலத்திட்டங்கள் தொடரணும்னா திராவிட மாடல் அரசு தொடரணும். உத்தரப்பிரதேசம் போல, மணிப்பூர் போல தமிழ்நாடு வன்முறை காடாகாம தடுக்கப்படணும். திராவிட மாடல் அரசு தொடர கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்க
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இந்துக்கள் கூட வாழக்கூடாதுங்க. ஒரே ஒரு இந்துக்கள் கூட இனி வாழக்கூடாது. வாழ்ந்தால் திமுக வாழ விடாது. அதற்கு 100 விழுக்காடு திருமாவளவன் அவர்கள் பேசி இருக்கின்ற இந்த காணொலியை பாருங்க. இது உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிங்க.
அது ஹிந்துயிசம். இந்துக்களின் நம்பிக்கையோடு தொடர்புடையது ஹிந்துயிசம். பிஜேபி பேசுவது ஹிந்துயிசம் அல்ல, இந்துத்துவா. இந்து மக்களின் உணர்வுகளை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுகிற அரசியல் நடவடிக்கை இந்துத்துவா. இந்துத்துவா என்றால் முஸ்லீம் வெறுப்பு, இந்துத்துவா என்றால் மசூதி இடிப்பு, இந்துத்துவா என்றால் கிறிஸ்தவ வெறுப்பு, இந்துத்துவா என்றால் இந்தியாவுக்கு புதிய அரசை, மதசார்புள்ள அரசை உருவாக்குவது. இந்துத்துவா என்றால் இந்தியாவின் பெயரை இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று மாற்றுவது. இந்துத்துவா என்றால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதிய மனுஸ்மிருதியை புதிய அரசியல் சட்டமாக ஆக்குவது. இந்துத்துவா என்றால் கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவது. இந்துத்துவா என்றால் ஹெட்காவரின் அரசியலை மக்களிடத்தில் பரப்புவது. இந்துத்துவா என்றால் காந்தியை கொன்ற நாத்துராம் கோட்சேவை தேசபக்தன் என்று கொண்டாடுவது.
பாத்தீங்களா இந்த காணொலிய? இவர் என்ன சொல்ல வராரு? இந்துக்களுக்கு ஆதரவாக ஒருவர் பேசிவிட்டால் இஸ்லாமியத்திற்கும் இந்துக்கும் கலவரம் வந்துவிடும். இந்துக்கு ஆதரவாக ஒரு அரசியல் இயக்கம் பேசிவிட்டால் கிறிஸ்துவத்திற்கும் இந்துவுக்கும் கலவரம் வந்துவிடும். கிறிஸ்தவர்களை இந்துக்கள் வாழ விட மாட்டார்கள், இஸ்லாமியர்களை இந்துக்கள் வாழ விட மாட்டார்கள். இப்படி அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் தமிழ் சமூகத்தின் மக்களை இப்படி சாதி கலவரத்தை தூண்டி தமிழ்நாட்டை துண்டாட நினைப்பது இந்த கேடுகட்ட திராவிட பச்சோந்தி கூட்டம் இல்லையா? நான் கேட்கிறேன், எந்த இந்துக்கள் எந்த இஸ்லாமியர்கள் இங்கு ஜாதி கலவரம் மத கலவரத்தை கொண்டு மோதி கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க? எல்லாருமே ஒண்ணு பண்ணுமா, அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சானுமா வாழ்ந்துட்டு தானே இருக்கோம் நம்ம. யாருக்குள்ள இங்க கலவரம் இருக்கு? யாருக்குள்ள இங்க மோதல் இருக்கு? யாருக்குள்ள இங்க பிரச்சனை இருக்கு? ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இப்படி சாதி கலவரத்தை மத கலவரத்தையும் தூண்டி விடுறீங்களே தமிழ்நாடு முழுவதும் திருமாவளவர்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லை இதையெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு? ஒரு அரசியல் இயக்கம் பிஜேபி, அவர்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கொள்கை கோட்பாடுகளை அவர்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கிட்ட மக்கள்கிட்ட அவங்க பேசுறாங்க, அவங்க பரப்புறாங்க. அது அவர்களுடைய கொள்கை கோட்பாடு, அதுதான் அவங்களுடைய வேலை. இப்போ உங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, அந்த கொள்கை கோட்பாடுகளை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசுறீங்க. ஆனா திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற தீபத்துள்ள ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தா நீங்க தான் தமிழர் பண்பாடு தமிழர் கலாச்சாரத்தை எல்லாம் பேணி காக்க நாலு தவறாம தவமா தவம் கிடக்கிற ஆட்சியாளர்கள் பக்கத்துல முட்டு கொடுக்கிற நீங்க அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீரழிப்பதற்கு நீதிமன்றம் நீதிமன்றமாக ஓடிக்கொண்டிருப்பது யாரு? தமிழர்களா? தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற நீங்க தானே செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க கலாச்சாரத்தை பத்தி பேசுறீங்க, பண்பாட்டை பத்தி பேசுறீங்க, நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நீங்க எதை பேசினாலே மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? 2026 மரண அடி திமுக இல்ல, திமுக ஒட்டுமொத்த கூட்டணி வாங்க போகுது. விசிகா என்ற இயக்கம் 2026 தமிழக அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. நீங்க என்ன பாருங்களேன். அதை செய்யறதுக்கு தான் விஜய் வந்திருக்கிறார் இன்னைக்கு. நம்ம விஜய் வந்துட்டு ஆரம்பத்தில் என்னவோ நினைச்சோம், ஆனா உண்மையிலே விஜய் வந்துட்டு தமிழ்நாட்டில் சில தீய சக்திகளை அழிச்சிடுவார். கண்டிப்பாக அது தெரியுது எனக்கு. அழிச்சிடுவார்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த தொண்டர்களை உருவுனாலே அந்த இயக்கம் தானாவே காணாம போயிடும். அந்த வேலையை தான் விஜய் செஞ்சுட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு எதிரான சக்திகளை அழிப்பதற்கு ஏதோ ஒரு ரூபத்துல காலம் உருவாக்கி இருக்கின்ற ஒரு நல்வழிகள் இதெல்லாம். ஈவேரா தான் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் தந்தை அப்படின்னா அதை நீங்க போற்றுங்க. ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் தவறான வழிகாட்டிய பெரியாரை எல்லாரும் நீங்க தந்தையா ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னா அவரால் ஆதாயம் அடைகின்ற திராவிட எச்சக்கல கூட்டம் ஏத்துக்கும். அவரால் ஆதாயம் அடைகின்ற திராவிட எச்சக்கல கூட்டம் ஏத்துக்கும். எங்கிருந்தோ வந்த நயவஞ்சக கூட்டத்துக்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை பிடுங்கி கொடுக்க காரணமாக இருந்த பெரியாரை நாங்க ஏத்துக்கணுமா? சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கணுமா?
பெரியார் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செஞ்சது என்ன? சமூக நீதியை கொண்டு வந்தார், சமதர்மத்தை காத்தார், பெண்ணடிமையை ஒழித்தார். அப்படியா? இவர் மட்டுமே செஞ்சாரா? இவர் மட்டுமே செஞ்சாரா சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப ம.பொ.சி என்ன செஞ்சார்? அண்ணல் தங்கோ என்ன செஞ்சார்? பாரதி என்ன செஞ்சார்? பாவேந்தன் என்ன செஞ்சார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உண்டு அவங்க கிட்ட. இவர்கள் எல்லாம் யாருக்கு அடையாளம் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டில்? நான் இப்பொழுது மேற்கோள் காட்டிய இந்த பெயர்கள் எல்லாம் யாருக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இன்றைய தலைமுறைக்கு சொல்லுங்க. இதையெல்லாம் அழித்தது யார்? இதையெல்லாம் மறைத்தது யார்? இவர்களை எல்லாம் இங்கு இல்லாமல் ஆக்கியது யார்? இந்த திராவிடம் தானே, இந்த திராவிட எச்சக்கல கூட்டம் தானே. இதை பற்றி ஒரு இடத்தில் இது வரைக்கும் திருமா பேசியிருப்பாரா? சொல்லு, திருமா பேசியிருப்பாரா? சொல்லுங்க, சொல்லுங்க, இதுவரைக்கும் திருமா பேசியிருப்பாரா? ஏற்கனவே நான் திருமா அவர்களை பற்றி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். திருமாவினுடைய அரசியல் சாதி அரசியல், மத அரசியல், இன அரசியல், இது மூன்றும் அவர் கையில் இருக்கிற வரைக்கும் திருமாவை திமுக விடாது. காரணம் என்னன்னா, திமுகவுக்கு இது தேவை, திமுகவுக்கு இது தேவை. இங்கே பிரிவினை தேவை, பிரிவினை உருவாக்குகின்ற ஒரு தலைவன் தேவை. அந்த பிரிவினைக்கு முட்டு கொடுப்பதற்கு ஒரு தலைவன் தேவை. அந்த பிரிவினையை வைத்து அரசியல் ஓட்டு பொறுக்குவதற்கு தான் நம்ப இருக்கும். அதற்கு இப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு வேணும். அதனால தான் திருமாலாம் இங்கே ஒரு ஒட்டுண்ணியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமாவால திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஏன் இப்போ திருமாவை கொண்டு போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகள்லையும் திருமாவை கூட வைத்துக்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தை செய்ய சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஸ்டாலினை அவர்கள் திருமா அவர்களை இவருடைய பிரச்சார வாகனத்தில் வைத்துக்கொண்டு எல்லா தொகுதிகளிலும் அழைத்து கொண்டு போய் வாக்கு சேகரிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு திராணி இருக்குதா ஸ்டாலினுக்குன்னு பார்க்கலாம். அவ்வளவு திராணி இருக்குதா உதயநிதிக்குன்னு பார்க்கலாம். செய்ய முடியுமா? செய்ய முடியாது. காரணம், திருமா அவர்கள் ஒரு பறையன், திருமா அவர்கள் ஒரு பறையன். திருமா அவர்களை அழைத்து கொண்டு போய் நம்ம வாக்கு கேட்டால் பிற சமூகத்தவர்கள் நமக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்ற அந்த ஈன சாதி அரசியலை செய்வது யார்? இந்த ஸ்டாலின், இந்த திமுக. இது வந்துட்டு விசிகாக்காரர்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் சகித்து கொண்டு போகிறார்கள். காரணம், அந்த 4 சீட்டு, 5 சீட்டு, 2 MP சீட்டு, இதை விட வெட்கக்கேடு வேற என்ன இருக்கு? இதுல மருத்துவர் ஐயா குறைந்தவர் அல்ல, இதில் மருத்துவர் ஐயா குறைந்தவர் அல்ல. இங்கதான் மருத்துவர் ஐயாவை எப்பொழுதுமே நம்ம புகழ்ந்து பேச வேண்டியிருக்கு. இதில் மருத்துவர் ஐயா குறைந்தவர் அல்ல. தமிழ் சமூகத்திற்கு ஒரு சிறு இழுக்கு நேர்ந்தாலும் அந்த இடத்தில் ஒரு தீயாக வெடித்து சிதறுவார் மருத்துவர் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே. ஆனா இன்றைக்கு அந்த மருத்துவர் ஐயா அவர்களும் திமுக கூட்டணியில் இணையப் போகிறார் என்பதை காதில் கேட்கும் பொழுதே நமக்கு உண்மையிலேயே பதறுது நெஞ்சமெல்லாம். என்ன பண்றது, காலத்தின் கொடுமை இதெல்லாம். மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அதுல மு.க. ஸ்டாலின் பேசினார். தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்புள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டில் முதுகெலும்புள்ள முதலமைச்சர் இவர் மட்டும்தான். இவர் பேசுறாரு, மீண்டும் 7வது முறையாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வரும். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் எங்களை ஆதரிக்கிறாங்க, ஏன்னா அவ்வளவு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசினார். அந்த காணொலி ஒரு முறை பாருங்க.
மோடி அவர்கள் இந்த மண்ணுல கால் வச்சதுமே உதய சூரியனே மறைஞ்சிடுச்சான், மழை வந்துருச்சான். கோமாளிகளை கூட மழை வந்திருக்கு. சொல்றது யாரு? நம்ம பழனிசாமி. பேரறிஞர் அண்ணா பிறந்த அந்த காஞ்சி மண்ணிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கழக உடன்பிறப்புகளை, கூட்டணி தோழர்களை, தோழமை இயக்கத்தவர்களை, உங்கள் பரப்புரையை இன்றே தொடங்குங்க. 5 ஆண்டுகளா நம்ம மக்களுக்கு செஞ்சுட்டு வர நலத்திட்டங்கள் தொடரணும்னா திராவிட மாடல் அரசு தொடரணும். உத்தரப்பிரதேசம் போல, மணிப்பூர் போல தமிழ்நாடு வன்முறை காடாகாம தடுக்கப்படணும். திராவிட மாடல் அரசு தொடர கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்க மொழிப்போர் தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம். பேரறிஞரை தந்த அண்ணாவின் காஞ்சியில இருந்து நான் உறுதியாக சொல்லுகிறேன், டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு என்றைக்கும் தலை குனியாது. மீண்டும் சொல்லுகிறேன், டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு என்றும் தலை குனியாது. தீ பரவட்டும், வெல்வோம் ஒன்றாக.
பாத்தீங்களா? உண்மையிலே நான் கேட்கிறேன், ஆசை மீண்டும் ஒரு 5 வருஷத்துக்கு தமிழ்நாட்டு மக்களை அடகு வச்சு அவங்க வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா பாத்திரம் எல்லாம் கொண்டு போய் உங்க சாராய கடையில் அடகு வச்சு அவன் குடிச்சு குடும்பம் அடிச்சு நாசனமா போய் இன்னும் ஒரு 5 தலைமுறையை அழிக்கலாம்னு திட்டம் போட்டிருக்கீங்க. அது நடக்காது ராசா, அது நடக்காது. நீங்க சென்னையில இருந்து தலைகீழா போய் தாமிரபரணியில தண்ணி குடிச்சீங்கன்னா கூட 2026 உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க மக்கள். நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய நலத்திட்டங்களை எல்லாம் செஞ்சிருக்கீங்களா, அந்த திட்டங்களை எல்லாம் சொல்லி இன்றே தொடங்குங்கள், வாக்கு சேகரிங்கள் அப்படின்னு சொல்றீங்களே, அவன் எப்படி போய் வாக்கு கேட்பான்? வாக்கு கேட்க போறவனெல்லாம் செருப்பை கட்டி அடிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இருக்கான். வீடு வீடுக்கு செருப்பையும் தொடப்பு கட்டியும் வச்சுக்கிட்டு. ஏன்னா நீங்க செஞ்சுக்கிற அநியாய அக்கிரமங்கள் அவ்வளவு. தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயம் தெரியும், உளவுத்துறை மூலமாக ஸ்டாலின் அவர்கள் அறிந்திருக்கிறார். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் மோதி பார்ப்போமே, முடிஞ்ச வரைக்கும் மோதி பார்ப்போமே. வந்து நல்ல நேரத்தில் விஜய் உண்மையிலேயே அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரு. திமுகவுக்கு மிகப்பெரிய சங்கு ஊத போறாங்க, மிகப்பெரிய சங்கு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த 2026 திமுகவுக்கு கட்ட போற சமாதி 2026 அடுத்து 25 ஆண்டுகளுக்கு அவருடைய தடம் கூட தெரியக்கூடாது தமிழ் மண்ணில். ஏன்னா அவ்வளவு பெரிய வேதனைகளையும் சோதனைகளையும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் அனுபவித்திருக்கிறார்கள். அன்பு உறவுகளை புரிஞ்சுக்கிங்க. நாங்கள் அதை செஞ்ச மக்களுக்கு இதை செஞ்ச மக்களுக்குன்னு சொல்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டில் நடந்த அநீதியை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் துப்பு இல்லை. நான் தான் ஏற்கனவே 4 தவறாத சொல்லிட்டு இருக்கிறேன். KN Nehru அரசு வேலைக்கு ஒரு 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு KN Nehru. அந்த ஆவணங்கள் எல்லாம் டிஜிட்டல் வடிவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்துட்டு பல முறை கடிதம் அனுப்பிவிட்டது வழக்கு தொடுக்க சொல்லி. ஒரே ஒரு துறையில மட்டும் 366 கோடி லஞ்சம் வாங்கியிருக்காங்க பணியிட மாற்றத்திற்கு. இதுவெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல தான் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நடந்துட்டு இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டு திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணமா? இந்த ஆட்சி மீண்டும் தொடரணுமா? இந்த ஆட்சிக்கு மக்கள் மீண்டும் வாக்களிக்கணுமா? இப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வேண்டும் வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்களா? உண்மையிலே சீமானவர்களை போல நீங்க களத்துல போயிட்டு ஒரே ஒரு ரூபாய் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும், எங்கள் ஆட்சி உங்களுக்கு மீண்டும் வேண்டும் என்றால் எங்களுக்கு வாக்களிங்கிற கண்டிப்பா தைரியம் திராணி தென்னம்பிக்கை இருந்தா போய் கேளுங்க பார்க்கலாம். களத்துல அவ்வளவு துணிச்சல் இருக்கா திமுகவுக்கு? பணம் கொடுத்து ஒவ்வொரு முறையும் கோடி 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 கோடியா பணத்தை கொண்டு போய் கொட்டி மக்கள் கிட்டக்கிற வாக்கை திருடி ஆட்சிக்கு வந்த அயோக்கிய பயலுங்க மீண்டும் 2026 ஆட்சி வேண்டும். 7வது முறையாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி. கனவு காணாதீங்க ராசா, கனவே காணாதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பெரிய ஆப்ப செதுக்கி வச்சிருக்காங்க, போங்க வைக்கிறாங்க இந்த முறை வகையா. ஏவா வேலு தமிழ்நாட்டினுடைய இன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர், அவர் பேசுற அந்த காணொலி ஒரு முறை கேட்டுங்களேன்.
மோடி அவர்கள் வந்த மேடையில ஊழலை தவிர திமுக எந்த சாதனையும் பண்ணலன்னு பேசியிருக்காங்க சார்.
இது நேர்மையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி. அவர் வந்து அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தவர், எங்களை பாராட்டியா பேசுவார், பேச மாட்டார். அரசுக்கு தர வேண்டிய பணங்களை தரவில்லை என்பதற்காக பல்வேறு நிலையில சட்டமன்றத்தில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். பொதுவாக கல்விக்கு உரிய நிதி இது வரைக்கும் தரல. இந்த 100 நாள் வேலைக்கு வேண்டிய நிலுவையிலே இன்றைக்கு அந்த நிதி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்தவர், தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்தவர் இல்லாததையும் பொல்லாததையும் இந்த ஆட்சி மீது சொல்லியிருக்கிறாரே ஒழிய அவைகளெல்லாம் 100க்கு 100 உண்மை அல்ல. அதுதான் உண்மை.
ஐயா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும் மோடி பேசியிருக்காங்களே, தேசிய ஜனநாயக ஆட்சி அமைக்கணும் என்று மோடி பேசியிருக்காங்க.
என்ன சொல்றாரு காதுல விழல.
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், 210 தொகுதியில ஜெயிக்கும் சொல்லி மோடி பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்கன்னு?
அவர் வந்து ஜோசியம் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து பார்த்து பல திட்டங்களை வீடு வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார். பல்வேறு நகர வளர்ச்சி இருக்கிறது. மக்களுக்கு வேண்டிய தேவைகளை ஆணையின் மூலமாக நிறைவேற்றிருக்கிறார். ஆனால் நாட்டு மக்கள் 200 தொகுதியில திராவிட முன்னேற்ற ஆட்சியைத்தான் மீண்டும் கொண்டு வருவார்.
ஒரு செய்தியாளர், அவருக்கு பேரு ஊடகவியலாளர், தேசத்தின் 4வது தூணு. அவர் என்ன போய் கேள்வி கேட்கிறாருன்னு பார்த்தீங்களா? அவரை இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க? அடே நாதாரி பயலுங்களே, நீங்கள்லாம் பத்திரிகையாளன்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் நடக்கிறது ஊழல் ஆட்சியா இல்லையா? அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதை சொல்லுங்கடா முதல்ல. அவர் சொல்றாரு, எ.வ. வேலு சொல்றாரு, தமிழ்நாட்டில் மோடி அவர்கள் எங்களுக்கு இந்த நிதி கொடுக்கல, அந்த நிதி கொடுக்கல, அந்த நிதி கொடுக்கலன்னு. அப்ப ஏற்கனவே கொடுத்த அந்த 30,000 கோடி நிதிகள் எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி கேட்க உங்களுக்கு துப்பு இல்லையா? நான் கேட்கிறேன். மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஃபண்ட்ஸ் நிலுவையில் இருக்குது, அது உண்மைதான். ஆனா ஒட்டுமொத்தமாக நிலுவையில் இல்லை. இவங்க கல்வி கடனுக்கான நிலுவைத் தொகையை மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளல, நடைமுறைப்படுத்த தயாரில்லாத ஒரு திட்டத்துக்கு அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க, அதை மறுக்கிறாங்க. ஏவாவேல பார்த்து நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? தமிழ்நாட்டில் உண்மையிலேயே ஊழலற்ற ஆட்சி தான் நடக்குதா? தமிழ்நாட்டில் இப்போ KN Nehru மேல வந்த புகார் என்ன? இந்த பக்கம் செந்தில் பாலாஜி 14 மாசம் சிறையில் இருந்தாரு, அது என்ன புகாரு? இப்ப செந்தில் பாலாஜி மேல இருக்கின்ற இடி வழக்குகள் என்ன? டாஸ்மாக்ல 50,000 கோடி ஊழல் செய்திருப்பதாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில் பேசினாரு, அது என்ன? இதையெல்லாம் கேள்வியா கேளுங்களேன். ஏவா வேலுக்கிட்ட பதில் சொல்றாரா பார்க்கலாம். நீங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள் இல்ல, நீங்கெல்லாம் ஊடகவியலாளர்கள் இல்ல, நீங்கெல்லாம் தேசத்தின் நான்காவது தூண் இல்ல. வெக்கமா இருக்குடா, தேசத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குடா ஊடகத்தை. கேவலம் கேவலம்டா. ஒரு கட்சிக்காக வாங்கின கூலிக்கு வேலை செய்யற நாய்களா போயிட்டீங்களாடா எல்லாரும். உங்களை நம்பி தாண்டா அந்த மக்கள் பேப்பரை படிக்கிறான், டிவியை பார்க்குறான், செய்தி சேனலை பார்க்குறான், எல்லாத்தையும் எதை நம்பி பார்க்குறான்? ஒரு நம்பிக்கை. தேசத்தின் நான்காவது தூண் ஊடகம் என்றால் ஆட்சியில் நடக்கிற அசம்பாவிதம், பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறையில் எல்லா துறைகளிலும் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஊடகத்துறை கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்கும். அதில் வருகின்ற அத்தனை செய்திகளும் நற்செய்திகளாக இருக்கும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க ஊடகத்தை. ஆனா நீங்க அத்தனை உண்மைகளையும் புறம் தள்ளிவிட்டு பொய் செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்களே, நீங்கெல்லாம் உண்மையிலேயே ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கிறதுக்கு சுருக்கு போட்டு செத்துடுங்கடா, செத்துடுங்க. வெக்கங்கட்ட பயலுங்க. கேள்வி கேட்கறானுங்க பாருங்க. அவன் ஒரு ஊழல் திருடன், அவங்கிட்ட போய் உங்க மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அந்த மனுஷன் வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் செய்யலைன்னு சொல்றோம். அப்படி அப்ப தமிழ்நாட்டில் ஊழல் இல்லாத ஆட்சி நடக்குதான்னு நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு வாயில என்ன நீங்க வாழ்பழத்தை வச்சுட்டு இருக்கீங்க? திருப்பி கேள்வி கேட்க துப்பு இல்லையா உங்களுக்கு? என்ன கர்மாந்திரமோ போங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.